மக்கள், இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு குற்றவாளியை பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணாங்க. ஒரு பக்கா கிரிமினலுக்கு உள்ள அத்தனை பொருத்தமும் இந்த மனுஷனுக்கு இருக்குது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வழக்கு விசாரணை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மூணு தகவல்கள் வெளியாக இருக்குது. அந்த மூணு தகவல்கள் தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். முதல் விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு அப்பட்டமான நாடகத்தை அந்த மனுஷன் நடத்திருக்காப்புல. விசாரணையில் இங்கே கவனிக்கப்படுறது விசாரணை இல்லை, அதுதான் முதல் பாயிண்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு ஓசி பிரியாணினால ஒரு ஆறு போலீஸ்காரங்க மாட்டிக்கிட்டாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா, இந்த எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்ட சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேர் மேலே ஆல்ரெடி இந்த வழக்கில் சேர்த்துருந்தாங்க. இப்போ காவல்துறை தரப்புலேருந்து ஒருத்தரை சேர்த்துருக்காங்க. இது மூணு மிக முக்கியமான விஷயங்களை அப்படியே தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி இவர் அரெஸ்ட் பண்ணாங்க. யாரை? ஞானசேகரனை அரெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீதிமன்ற காவலில் நீதிமன்றத்தில் வச்சுருந்தாங்க. நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பு புலனாய்வு குழு கேட்டுக்கொண்டது இணங்க ஒரு ஏழு நாள் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் இவரை விசாரணைக்கு வச்சுக்க, ஏழு நாள் வந்து நீ விசாரி அப்படிங்கிற மாதிரி வந்து சிறப்பு புலனாய்வு குழு கேட்டதுக்கு இணங்க நீதிமன்றம் அனுமதி கொடுத்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா நகர் துணை கமிஷனர் அலுவலகம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா ஞானசேகரனை கூட்டிகிட்டு போய் இந்த மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்கல்ல, இவங்க வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த ஃபோட்டோஸ் எங்கே, இந்த வீடியோஸ் என்ன, இந்த பொண்ணு எங்கே, நீ யார், உன் ஊர் என்ன, எல்லாத்தையும் அப்படியே அவரோட வாக்குமூலங்கள் அத்தனையுமே அப்படியே பெறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக விசாரணை நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா விடிய காலைல மூன்றரை மணி பேசிக்கிட்டே இருந்த ஞானசேகரன் என்ன பண்ணுறான்னா, டக்குன்னு சேர்லேருந்து கீழே விழுந்து தரையில் படுத்து உருளு உருன்னு உருள்றாப்புல. அந்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு ஒன்றுமே புரியல. டக்குன்னு விசாரணையை ஸ்டாப் பண்ணுறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஞானசேகரனை சேர்க்குறாங்க. சேர்க்கும் போது டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க கொஞ்சம் தூக்கம் கம்மியாக இருக்கிறதுனால அப்படி இருக்கலாம், கொஞ்சம் தூங்கட்டும், என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்ப்போம்னு சொல்லி டாக்டர் வந்து போலீஸ் தரப்புக்கு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி காவல்துறையோட அந்த பாதுகாப்போட ஞானசேகரன் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் ஓய்வு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எம்ஆர்ஐ ஸ்கேனு வேறு சில ஸ்கேன்லாம் எடுத்து பார்ப்பாங்கல்ல, எல்லாத்தையும் எடுத்து சோதனையெல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. உண்மைக்குமே இந்த மனுஷனுக்கு வலிப்பு கிளிப்பு வந்துருச்சா, இல்லை உண்மையான சினாரியோவா, இந்த விசாரணையை அடுத்த கட்டம் எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிற பலவிதமான கேள்விகளோட இந்த சோதனைக்கு அத்தனையுமே மருத்துவ சோதனைகள் அத்தனையுமே செய்யப்படுது. ரிசல்ட் அத்தனையுமே எடுத்து பார்த்தா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வருது. எவ்வளோ காண்டாகுது கேட்குற நமக்கு. இந்த விசாரணையை வந்து மாற்றி விடணும், இந்த விசாரணையை கொலாப்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி ஞானசேகரன் நாடகம் ஆடி இருக்கார் அப்படிங்கிற மிக முக்கியமான தகவலை காவல்துறைக்கு சொல்லப்படுது. ஓகே அப்படின்னு சொல்லி காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா மருத்துவமனைகிட்ட சொல்கிறாங்க, டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க, என்ன ஏதுன்னு இனிமேல் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி டிஸ்சார்ஜ் செய்யப்படுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவரை எங்கே கொண்டு போய் மறுபடியும், அதாவது சென்னை அண்ணா நகர் துணை கமிஷன் அலுவலகத்தில் வச்சு விசாரிக்கும் போது தான் இந்த இந்த ஆக்ஷன் பிளானை அந்த மனுஷன் நடத்திருக்காப்புல. இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு சென்னை எழும்பூரில் சிறை தலைமை சிறை அலுவலகத்தில் வச்சு விசாரிக்கலாம் அப்படிங்கிற முடிவெடுத்துட்டாங்க. இங்கேருந்து ஏன் இங்கே விசாரணைக்கு மாற்றுறாங்க அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச உண்மை தான். இப்போ பார்த்தீங்கன்னா வேறு இடத்துல வச்சு அதே ஏழு நாள் கஸ்டடியில் காவல்துறை இவரை விசாரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய முதல் பாயிண்டாக இருக்குது. அதாவது இவ்வளோ நாள், அதாவது ஒரு ஆள் கழுத்தல் சம்மந்தப்பட்ட வழக்கு, ஒரு கோவிட் நல நலத்தில் வீட்டை கட்டின விஷயங்கள், ஒன்றுக்கு ரெண்டு மனைவி வச்சுக்கிறது, இந்த கல்லூரி மாணவிகளை இந்த மாதிரி குறி வச்சு இந்த மாதிரி வேலைகளை பார்க்குறது, ஒரு அமைச்சரோட நெருக்கம் உட்பட பல்வேறு குற்றங்களை அந்த மனுஷன் பண்ணியிருந்தாலும் உன்னைய தான் எல்லாம் பிடிச்சி நீ தான் பண்ண கிண்ணன்னு வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க, உட்கார வச்சு சேரில் விசாரிக்கிறாங்க. இப்பையும் பார்த்தீங்கன்னா அந்த கிரைம் சீனை நடத்துகிறனா நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்ப அப்படிங்கிறதான் நமக்கு பிரதானமான முதல் கேள்வியாக இருக்குது. இதான் நம்ம நம்மளுடைய முதல் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. இது நம்பர் ஒன். இப்போ நம்பர் டூ, டிசம்பர் இருபத்தஞ்சாந்தேதி பார்த்தீங்கன்னா ஞானசேகரனோட ஃபோன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் போயிருக்கு, ஃபோன் வந்திருக்கு, மாறி மாறி ரெண்டுமே நடந்திருக்கு. போலீஸ்காரங்க இந்த ஆறு நம்பர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஆறு பேருமே போலீஸ் அப்படிங்கிற விஷயத்தை இந்த புலனாய்வு குழு பார்த்தீங்கன்னா விசாரணையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஆறு பேரையுமே நேரடியாக வர வச்சுருக்காங்க. அந்த ஆறு பேரோட ஃபோனை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபோனில் இருக்கக்கூடிய வேறு சில தகவல்கள் அத்தனையுமே செக் பண்ணிட்டுருக்காங்க. இந்த ஆறு பேர், இந்த போலீஸ்காரங்க இவ்வளவு கேவலமான கிரிமினலோட ஏன் தொடர்புல இருக்கணும் அப்படிங்கிற பிரதானமான கேள்வி புலனாய்வு குழுக்கு வரும்போது அந்த போலீஸ்காரங்கள்ட்ட விசாரிக்கும் போது பிரியாணி கடை வச்சுருக்காரு, லைட்டாக அப்படியே ஓசியில் அப்படியே பிரியாணி நல்லா போடுவாப்பில், அதனால தான் பிரியாணி கேட்குறதுக்கு தான் நாங்கள் ஃபோன் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவல்களை சிறப்பு புலனாய்வு குழு போலீஸ் விசாரணையிலேயே போலீஸ்காரங்களே போலீஸ்காரங்கள்ட்ட தெரிவிச்சிருக்காங்க. ஒரு நம்பர் ஒன் அக்யூஸ்டோட பிரியாணி காசப்பட்டு போலீஸ்காரங்களே இணக்கமாக போகிறது அப்படிங்கிறது எவ்வளவு கேவலமான நடத்தை, அதுதான் இங்கே நடந்திருக்கு. ஸோ இங்கே முதல் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம், ரெண்டாவது பாயிண்டில் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்கள்ட்ட பிரியாணியை கொடுத்து ஓகே பண்ணி வச்சு தன்னுடைய கிரைம் சினாரியோ விளையாட்டுகள் அத்தனையுமே ஞானசேகரன் விளையாண்டுருக்கார் அப்படிங்கிற மிக முக்கியமான தகவல்களை சிறப்பு புலனாய்வு குழு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓசி பிரியாணி அப்படிங்கிறது இந்த வழக்கோட அடுத்த கட்டமாக பார்க்கப்படுது அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். இப்போ மூணாவது, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப தர்ம சங்கடமான நிகழ்வு என்னென்னா, அந்த பொண்ணு நம்பி காவல்துறைத்த தன்னுடைய தன்னுடைய தனக்கு நடந்த விஷயங்கள் அத்தனையுமே அந்த பொண்ணு ஷேர் பண்ணும்போது அந்த எஃப்ஐஆர் வெளியே போனது பெரிய லெவலில் யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியல. தொழில்நுட்ப கோளாறு அப்படிங்கிறது ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் இந்த எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்ட சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேர் மேலே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் சேர்த்துருந்தாங்க. அவங்க வந்து எஃப்ஐஆர் லீக் செஞ்சது ரொம்ப ரொம்ப தவறான நடத்தை அப்படிங்கிறது பெரிய லெவலில் இந்த வழக்கில் இருக்கக்கூடிய இந்த வழக்கை கவனிக்கக்கூடிய அத்தனை பேரோட வாதமாக இருக்குது. இந்த பன்னெண்டு பேரில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தரை ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தா எழுத்தாளர், அதாவது அந்த போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ரைட்டர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவரோட பேர் கூட மருதுபாண்டியன்னு சொல்கிறாங்க. உறுதிப்படுத்தப்பட்ட தகவலான்னு தெரில. ஒரு ஒரு இந்த விஷயத்தை பற்றி தேடும் போது நமக்கு கிடைச்ச அந்த டேட்டா மருதுபாண்டியர் அப்படிங்கிற மருதுபாண்டியன் அப்படிங்கிற ஒரு ரைட்டரை வந்து இந்த வழக்கு விசாரணையில் சேர்த்துருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா இவர் இவரும் இந்த வழ இந்த எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்ட சம்பவத்தில் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சிறப்பு புலனாய்வு குழு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓசி பிரியாணி ஒரு அப்பட்டமான நாடகம், ஒரு போலீஸ்காரங்களே எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்ட சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரங்களுக்கே தொடர்பு இருக்குது. மூணுமே எந்த ஒரு வழக்கு விசாரணையிலும் அவ்வளோ சுலபமாக நடக்காது. அப்படிப்பட்ட சினாரியோக்கள் அத்தனையுமே இந்த ஞானசேகரன் சம்மந்தப்பட்ட வழக்கில் நடந்திருக்கு. இந்த வீடியோ ஆரம்பத்தில் இல்லை இந்த அண்ணா பல்கலைக்கழகம் பெண் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த தொடர்ச்சியான வீடியோக்கள் பண்ணும்போது ஒரு விஷயத்தை சொல்லுவேன். இந்த வழக்கு என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு. இந்த வழக்கில் என்ன நடந்தாலும் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை நான் டிசம்பர் இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு அந்த தேதிகளில் கொடுத்துருந்தேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கோட விசாரணையில் ஷேர் பண்ண வேண்டிய மிக முக்கியமான திருப்பங்கள் நடந்துச்சு. அதை நான் ஷேர் பண்ணிட்டேன். வியூஸை இதுக்கு வியூஸ் போது போல் அதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். இது என் மனநிறைவுக்கு நான் செய்யக்கூடிய வேலையை நான் பார்க்குறேன். ஸோ இந்த வழக்கு விசாரணை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இது நடந்ததை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இது சம்மந்தப்பட்ட உங்களோட தகவல்கள், உங்களோட கருத்துக்கள் அத்தனையுமே இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம ரொம்ப தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.